ஆரோக்கிய சிந்தனை நேயர்களுக்கு என் அன்பான வணக்கங்கள். ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கிட்ட வந்து அஞ்சு ராஜ உறுப்புகள் இருக்குன்னு நம்ம எல்லாருக்குமே தெரியுங்க. அது என்ன அப்படின்னா வந்து heart, lungs, liver, kidney and spleen. So இந்த அஞ்சு உறுப்புகள் தான் நம்மளோட எல்லா இம்பார்ட்டண்ட்டான விஷயங்களையும் ஃபங்க்ஷன்ஸையும் வந்து கவர்ன் பண்ணிட்டு இருக்கோம்னு நமக்கு தெரியும். ஸோ இதில் நம்ம நிறைய விஷயங்கள் வந்து ஹார்ட் பற்றி, லிவர் பற்றி, ஸ்ப்ளீன் பற்றிலாம் பேசியிருக்கோம். ஆனால் கிட்னிஸை வலுப்படுத்தக்கூடிய ஒரு விஷயத்தை பற்றி தான் இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. ஸோ நம்மளோட சிறுநீரகங்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு சிறந்த முத்திரை தான் இன்னைக்கு நம்ம கற்றுக்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம கத்துக்க போற முத்திரையை பார்த்தீங்க அப்படின்னா இது என்னெல்லாம் நம்மளுக்கு பண்ண போகுதுன்னு ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கலாம் நம்ம. இப்போ ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம எல்லாருக்குமே இந்த கிட்னிஸ்ல வந்து சில பிரச்சனைகள் ஏற்படுறப்ப தான் நமக்கு கிட்னின்னு ஒன்று ரெண்டு இருக்கு, அதுக்கு இவ்வளோ வேலைகள்லாம் இருக்குங்கிறது நம்ம அப்பதான் புரிஞ்சுக்க ஆரம்பிக்கிறோம். ஆனா அதுக்கு முன்னாடியே நம்ம சிறுநீரகங்களோட வேலைகள் நம்மளோட உடம்புல எந்த அளவுக்கு ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒர்க் அப்படிங்கறத நம்ம வந்து இப்பவே வந்து புரிஞ்சுக்கணுங்க. ஸோ என்ன பண்ணுது நம்மளோட கிட்னிஸ் அப்படின்னா நம்மளோட உயிர் சக்தியே வந்து அங்கதாங்க இருக்கு. இப்போ நம்ம வந்து உயிர் இருக்கு, இப்போ நான் வந்து எனக்கு உடம்பு இருக்கு, நான் பேசிட்டு இருக்கேன்னா என்னோட உயிராற்றல் வந்து இருந்தா மட்டும்தான் என்னால பேச முடியும், என்னோட கைகள் கால்களை அசைக்க முடியும், என்னோட வந்து என்ன சொல்றதுன்னா அந்த ஃபியூவல், அந்த எனர்ஜிங்கிறது வந்து என்னோட உயிர் தான் நம்ம எனர்ஜி. இது எனக்கு மட்டும் இல்லை, உங்க எல்லாருக்குமே அதுதான் வந்து நிதர்சனமான உண்மை. அப்போ என்னோட உயிர் வந்து எங்க இருக்குங்க? இப்போ என்னோட பிளட்டு வந்து என்னோட வெயின்ஸ்ல சுத்திட்டு இருக்கு, என்னோட வந்து என்ன சொல்றேன்னா என்னோட பிரெயின் பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்கல்லுக்குள்ள இருக்கு. இப்படி சில விஷயங்களுக்கு ஒரு பிளேஸ்மெண்ட் இருக்கு இல்லைங்களா? அந்த மாதிரி என்னோட என்னோட உயிராகட்டும் எல்லாரோட உயிராகட்டும் எங்க வந்து ஸ்டே பண்ணிருக்கு அப்படின்னா அது நம்மளோட சிறுநீரகங்களை தாங்க ஸ்டே பண்ணிருக்கு. அப்போ நம்மளோட உயிர் சக்தி தங்கக்கூடிய ஒரு ஆர்கனை நம்ம எந்த அளவுக்கு பார்த்துக்கணும் அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஆனா இப்போ நம்ம நம்ம சாப்பிடுற கெமிக்கல்ஸ் கலந்த நீர்னாலையும் இல்லை வந்து ஒரு டாக்ஸிக்கான நிறைய வந்து மெடிக்கேஷன்ஸ்னாலையும் இப்போ நம்மளோட சிறுநீரகங்களை நம்ம ரொம்ப வந்து கெடுத்துட்டு இருக்கோம்.
ஒரு தண்ணீர்
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அதீதமான பய உணர்ச்சி. ஸோ இந்த மூணு விஷயங்களும் ரொம்ப பர்டிகுலராக நம்மளோட சிறுநீரகங்களை வந்து இப்போ வந்து ரொம்பவே வந்து காயப்படுத்திட்டு இருக்குன்னு சொல்லலாம், இல்லை வந்து ரொம்ப அதோட எனர்ஜியை வந்து குறைச்சிக்கிட்டே வருதுன்னு சொல்லலாம். ஸோ இதனால நம்மளோட உடம்புல என்ன ஆகும் அப்படின்னா நம்மளோட நீர் சக்தி வந்து குறைய ஆரம்பிக்கும். அதோட சேர்ந்த பல விஷயங்கள் ஆக்சுவலி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம உடம்பு வந்து எப்பவுமே குளிர்ச்சியாக இருக்கணும், எப்பவுமே நான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும், எப்பவுமே நான் இளமையாக இருக்கணும், எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு ஆற்றலோட இருக்கணும் அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து நம்மளோட நீர் சக்தியை எனர்ஜைஸ்டாக வச்சுக்கிறது மூலமாக தான் நம்மளால வந்து அந்த அந்த விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து எடுத்துக்க முடியும்.
நம்ம வந்து வந்து நம்
ஸோ அப்போ அந்த கிட்னிஸ் வந்து ஒரு டிப்ளீட் ஆகாமல் டிஃபிஷியன்ட் ஆகாமல் பார்த்துக்கக்கூடிய ஒரு முத்திரை என்ன அப்படின்னா இப்போ நம்ம கற்றுக்க போகிற மகர முத்திரை தாங்க. ஸோ இந்த கிட்னிஸை வந்து இது எப்படிங்க வந்து எனர்ஜைஸ் பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு கிட்னிஸ்க்கும் நடுவில் நம்மளோட உயிர் சக்தி இருக்குங்க. ஸோ எந்த கிட்னி அந்த கிட்னி நடுவில் வந்து நம்மளோட உயிர் சக்தி இருக்குது. இதை நாங்கள் அக்குபஞ்சர் சித்தாந்தம் படி பார்த்தீங்கன்னா மிங் மெங்னு சொல்லுவோம். ஸோ இந்த இடத்த தூண்டுறது மூலமாக, இந்த இடத்த தான் வந்து நம்மளோட இந்த முத்திரை வந்து தூண்ட போகுது. தூண்டுறது மூலமாக சேமிக்கப்பட்ட நம்மளோட ஆற்றல், சேமிக்கப்படும் உயிர் சக்தி வந்து நம்ம உடம்பு ஃபுல்லாக பரவ ஆரம்பிக்கும்.
அந்த
கிட்னிஸையும் அது நல்லா வலுப்படுத்தும். ஸோ கிட்னிஸில் வந்து என்ன மாதிரி பிரச்சனைகள் நம்மளுக்கு இருந்தால் இந்த முத்திரையை செய்யலாம் அப்படின்னா, நமக்கு வந்து ஒன்று கிட்னியில் ஏதாவது ப்ராப்ளம்னு நீங்கள் வந்து உங்களுக்கு ஒரு ரிப்போர்ட் இருந்தாலும் நீங்கள் செய்யலாம். செகண்ட் வந்து கிட்னி வந்து கல் இருக்குது, இல்லை வந்து எனக்கு வந்து நீர் சக்தி குறைபாடு இருக்குது, இல்லை எனக்கு யூரினரி ப்ராப்ளம் இருக்குது, இல்லை என் உடம்புல வந்து ஹீட் பிரச்சனை அதிகமாக இருக்குது, இல்லை எனக்கு யூரின் போகிறப்ப எனக்கு வந்து வலிக்குது, இல்லை என்னோட ஜெனிஷியல் பார்ட்ஸ், என்னோட ரீப்ரொடக்டிவ் ஆர்கனில் வந்து ஏதாவது ப்ராப்ளம்ஸ் இருக்குது, உங்களோட அடிவயிறு சம்மந்தப்பட்ட எல்லா இட எல்லா பிரச்சனைகளுக்கும் இந்த முத்திரையை நீங்கள் பண்ணலாம். அப்பார்ட் ஃப்ரம் that உங்களுக்கு ஆற்றலே இல்லை, எனக்கு வந்து டயர்டாக இருக்குது மேடம், எனக்கு உடம்புல வந்து என்னன்னே தெரியல, ரொம்ப டயர்டாக இருக்குது, எனக்கு வந்து ஒரு எனர்ஜி கிடைக்கணும் அப்படின்னாலும் இந்த முத்திரையை நம்ம செய்யலாம். இதையெல்லாம் தாண்டி இதில் ஒரு ஏஸ்தட்டிக் பர்பஸும் இருக்குங்க. என்ன அப்படின்னா எல்லாருக்குமே வந்து இப்போ கவலைப்படுற ஒரு விஷயம் என்னன்னா, எனக்கு கண்ணுக்கு கீழே வந்து கருவளையங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது வந்து நம்ம ஏஸ்தட்டிக்ஸ்னு கண்டிப்பாக சொல்ல முடியாது. உங்களோட அகம் எப்படியோ உங்களோட முகம் அப்படித்தான். ஸோ அப்போ வந்து உங்கள் முகத்தில் வந்து இப்படி ஒரு கரும் கருமையான ஒரு திட்டுக்களோ இல்லை கருவளையமோ இருக்குன்னா அது என்ன வந்து மீன் பண்ணுது அப்படின்னா கிட்னிஸில் சில டிஃபிஷியன்சி இருக்குங்கிறத அது மீன் பண்ணுது. ஸோ இப்போ நம்ம கிட்னிஸை வலுப்படுத்துறது மூலமாக உங்களோட அழகும் இப்போ இம்ப்ரூவ் ஆக போகுது. ஸோ உங்களோட கருவளையங்கள், முகத்தில் இருக்கிற கருந்திட்டுகள் இது எல்லாமே கண்டிப்பாக வந்து குறையறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ அந்த மகர முத்திரை எப்படி பண்ணலாங்கிறது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோங்க. ஆக்சுவலி இப்போ பார்த்தீங்கன்னா உங்களோட ரைட் ஹேண்ட் எடுத்துக்கோங்க. ரைட் ஹேண்டில் இந்த சுண்டு விரலுக்கும் இந்த மோதிர விரலுக்கும் நடுவில் ஒரு கேப் இருக்கு இல்லைங்களா, இதுக்குள்ளே உங்களோட லெஃப்ட் ஹேண்டை இப்படி கொடுக்கணும். கொடுத்துட்டு இந்த இடத்த வந்து இங்கே ஒரு அழுத்தம் கொடுத்துக்கணும். இந்த இந்த நாலு விரலையும் இந்த மாதிரி வச்சுட்டு இதை வந்து மண்முத்திரை மாதிரி இப்படி பண்ணணும். ஸோ இதை வச்சுட்டு அப்படியே உங்களோட அநாகத சக்கரத்தில் இப்படி வச்சுக்கணும். ஸோ இதுதான் வந்து நமக்கு மகர முத்திரைன்னு சொல்லுவோம். ஸோ இந்த மகர முத்திரையை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நம்ம வந்து டெய்லி செய்யலாம். பிரச்சனை இருக்கிறவங்க டென் மினிட்ஸ் செய்யுங்க.
ஸோ இதுதான்
இல்லை எனக்கு வந்து கருவளையம் மட்டும்தான் இருக்குது, இல்லை வந்து எனக்கு வந்து கிட்னிஸில் பெருசாக ப்ராப்ளம் கிடையாதுங்க, எனக்கு கருந்திட்டுகள் இருக்குது அப்படின்னா ஒரு ஃபைவ் மினிட்ஸ் செய்யலாம் நீங்கள். ஓகேங்களா? ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா காலையிலையும் நைட்டும் ஃபைவ் ஃபைவ் மினிட்ஸ் இல்லை ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்கள் செய்யலாம். கல் வந்து கரைஞ்சிருச்சுங்க, எனக்கு வந்து இப்போ நீர் சக்தி வந்து நல்லா இம்ப்ரூவ் ஆயிடுச்சு நீங்கள் ஃபீல் பண்ணீங்க அப்படின்னா படிப்படியாக உங்களோட டயத்தை நீங்கள் குறைச்சிக்கோங்க.
உங்களுக்கு
இல்லை நான் ஒரு ஹெல்த் ரொட்டீனாக பண்ணுறேன் அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணலான்னா வீக்லி வந்து த்ரைஸ் பண்ணலாங்க நீங்கள். ஸோ ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நீங்கள் இதை ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். ஜஸ்ட் ஒரு ஹெல்த் ரொட்டீன் மாதிரி, பட் கண்டினியூஸாக நம்ம பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. ஸோ இதை வந்து ஒரு தெரப்பட்டிக் முத்திரையாக நீங்கள் எடுத்துக்கலாம். கண்டிப்பாக நம்மளோட கிட்னிஸை பிரச்சனை இருந்ததுன்னா நல்லா அதை வந்து ரெக்கவர் பண்ணி நம்மளோட ஆற்றலை மேம்படுத்தி நம்மளோட கண் கருவளையங்களை போக்கக்கூடிய மிக சிறந்த முத்திரைன்னு தான் நான் சொல்லுவேன். இந்த மகர முத்திரையை கண்டிப்பாக நீங்கள் செஞ்சு ப்ராக்டிஸ் பண்ணி ஃபீட்பேக் எங்களுக்கு கொடுங்க. ஸோ இந்த இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்புகிறேன். அதனால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி பல வீடியோஸ் நீங்கள் பார்க்கணும், இல்லை வந்து உங்கள் ஹெல்த் டிப்ஸை வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கணும், செல்ஃப் ஹீலிங் டெக்னிக்ஸை தெரிஞ்சுக்கணும்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நம்மளோட.
Thank you so much.